அஸ்ஸலாமு அலைக்கும் sisters, welcomes to Wahida's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ரவா லட்டு. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ரவை 2 கப், சீனி 1 கப், முந்திரி திராட்சை 10, தேங்காய் துருவல் ஒரு 1/4 கப், பால் 1 கப், உப்பு தேவையான அளவு. இப்போது அடுப்பில் பேனை வச்சு அதை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா அதில் முந்திரியை சேர்த்து நல்லா செந்நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செந்நிறமாக வறுபட்டு வந்ததுக்கப்புறமா அதில் திராட்சை பழங்களையும் சேர்த்து அதையும் நம்ம வறுத்துக்கலாம். திராட்சை பழங்கள் நல்லா பலூன் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். நாம் ரவையை வந்துட்டு இதே பேனில் தான் வறுக்க போகிறோம். நெய் வந்துட்டு கூடுதலாக தேவைப்பட்டது அப்படின்னா இன்னும் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம லட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி 2 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதாவது 400 கிராம் அளவுக்கு வரும். இந்த 400 கிராம் ரவையை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த ரவையாக இருந்தாலுமே நம்ம ஒரு டைம் நெய்யில் வறுத்துக்கலாம். கலர் மாறிடக்கூடாது. மாறுனா லட்டோட கலருமே சேஞ்ச் ஆகிடும். இப்போ ரவை நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா டெசிகேட்டட் கோகோனட் கூட சேர்த்துக்கலாம். 10 டேஸ் வரைக்கும் கெட்டு போகாது. இப்போது இதில் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறோம். அதை சேர்த்துட்டு கட்டிப்படாமல் அது நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு அடுப்புலையே வச்சு நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்து அதையும் நல்லாவே நம்ம கிண்டி இறக்கிடலாம். இறக்கி நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா நம்ம இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுகரை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை இது கூடவே, அதாவது ஒரு மீடியம் ஹீட்டில் இருக்கிறப்பவே நம்ம சுகரை வந்து கொட்டி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா தான் சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகும். இப்போ நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சைகளையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம பால் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த லட்டு வந்துட்டு உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உதிராமல் பர்ஃபெக்டான ஒரு லட்டு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட இந்த லட்டை லைக் பண்ணிங்கன்னா வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரியான ரெசிபி போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.